உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு. பாஜக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு 40 தொகுதிகள்லையாவது அதிமுக கூட்டணியில வாங்கி போட்டியிடணும் அப்படின்னு விரும்புறதா தகவல்கள் இருக்கு. அதுக்காக ஒரு 20 தொகுதிகளை செலக்ட் பண்ணி அமித்ஷாவினுடைய ஒப்புதலுக்காக அனுப்பியிருப்பதா ஒரு செய்தி வந்திருக்கு. அது எந்த 20 தொகுதி, அங்கே யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதான் இந்த காணொலியில நம்ம வந்து பேச போறோம். முதல் தொகுதி வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியில பாஜகவினுடைய தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. நயினார் நாகேந்திரன் சிட்டிங் எம்எல்ஏவாக திருநெல்வேலிக்கு இருக்கிறார். அவர் மீண்டும் திருநெல்வேலியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து 2016 வரைக்கும் அதிமுகவில் இருந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பாஜகவுக்கு வந்தார். 2021 அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, வெற்றி பெற்றார். அண்மையில் கடந்த 2025 ஏப்ரலில் அவர் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார் அண்ணாமலைக்கு அடுத்து. ரெண்டாவது தொகுதி வந்து நாங்குநேரி. நாங்குநேரியில் பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. நாடார் வகுப்பை சேர்ந்தவங்க அவங்க. குமரிமுத்து அவர்களுடைய மகள். ஒரு நீண்ட அரசியல் அனுபவம் பெற்றவங்க. தெலுங்கானாவினுடைய ஆளுநராக இருந்திருக்கிறாங்க. நிறைய தேர்தல்களில் போட்டிட்டு இருக்காங்க. 24 தென் சென்னையிலிருந்து போட்டிட்டாங்க. இந்த வருகிற 2026 நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியிலிருந்து தமிழிசை அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து விளவங்கோடு. விளவங்கோடுல விஜயதாரணி அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஜயதாரணி காங்கிரஸ்ல விளவங்கோடுல போட்டியிட்டு 3 முறை வெற்றி பெற்றவங்க. கடந்த 2021 காங்கிரஸின் சார்பில் தான் விளவங்கோடுல போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. அதன் பிறகு அவங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு வந்துட்டாங்க. எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணாங்க. ஸோ இன்னும் கட்சியில் அவங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கப்படலை. ஆனால் விளவங்கோடு சீட்டில் அவங்க நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து கேவி குப்பம். கேவி குப்பம் வந்து வேலூர்ல வரக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. அங்கு கார்த்திகாயினி அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகாயினி 2011 to 16 வேலூரினுடைய மேயராக இருந்தவங்க. அப்போ அதிமுகவில் இருந்தாங்க. அதன் பிறகு பாஜகவுக்கு வந்தவங்க. 2024 சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில திருமாவளவனை எதிர்த்து போட்டியிட்டவங்க. ஸோ அவங்க கார்த்திகாயினி கேவி குப்பம் தனி சட்டமன்ற தொகுதியின் சார்பில் பாஜகவின் சார்பில் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நாகர்கோயிலில் MR Gandhi அவர்கள் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் மீண்டும் அங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போலதான் கோவை தெற்கு. கோவை தெற்குல வானதி சீனிவாசன் அவர்கள் இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. பாஜகவை சேர்ந்தவங்க தான். அவங்க மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே போல ராசிபுரம் தனி தொகுதி. அங்கு VP Duraisamy அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. VP Duraisamy திமுகல இருந்து பாஜகவுக்கு வந்தவர்.
அதே போல் திருச்செந்தூரில் சரத்குமார், நடிகர் சரத்குமார் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பேராவூரணி கருப்பு முருகன் அவர்கள் அங்கே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பரமக்குடியில் பொன் பால கணபதி அவர்கள் வேட்பாளராக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நெய்வேலி வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வேலூர் சட்டமன்ற தொகுதி, அங்கு ஏசி சண்முகம் அவர்கள் பாஜகவினுடைய ஆதரவில் இல்லை தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. டி நகர், சென்னையில் டி நகர் வந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் கடந்த முறை துறைமுகம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். இந்த முறை டி நகரில் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அண்ணா நகரில் சக்கரவர்த்தி அவர்கள் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வேளச்சேரியில் எஸ்ஜி சூர்யா அவர்கள் நிறைய டிபேட்ஸ்லாம் கூட கலந்துப்பார். பிஜேபியினுடைய யூத் விங் செக்ரட்டரியாக இருக்கிறாரு எஸ்ஜி சூர்யா. அவர் வேளச்சேரி தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் மதுரை தெற்கு கே கே சீனிவாசன் அவர்கள், மதுரை வடக்கு திருமாறன் ஜி அவர்கள், கிணத்துக்கடவு வசந்தராஜன் அவர்கள், திருப்பூர் தெற்கு வந்து ஏபி முருகானந்தம் அவர்கள், ஈரோடு கிழக்கு அப்படி இல்லைன்னா மொடக்குறிச்சியில் ஜி.கே. நாகராஜன் அவர்கள், அரவங்குறிஞ்சியில் வந்து செந்தில்நாதன் அவர்கள், இவங்கெல்லாம் இப்போதைக்கு செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் அவர் எந்த தொகுதியில், தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் போட்டியிடணும்னு விரும்புகிறாரோ அந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ பாஜகவினுடைய கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.